அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் எழுபத்தி ஆறு. யார் அரியவர்கள் என்று சொல்லுகிறார். மாரிநாள் வந்த விருந்தும் மனம் பிரிதா காரியத்தில் குன்றா கணிகையும் வீரியத்து மாற்றம் மறுத்து உரைக்கும் சேவகனும் இம்மூவர் போற்றற்கு அரியார் புரிந்து. மழை காலத்திலே வருகிற விருந்தினர்கள், அதுதான் மாறினால் வந்த விருந்தும் என்று வருகிறது. மனம் பிரிதா காரியத்தில் குன்றா கணிகையும், எது நடந்தாலும் தன்னுடைய காரியத்திலேயே குறியாக வருபவரிடம் பணம் வசூலிப்பதையே தொழிலாக கொண்ட வேசிகள். வீரியத்தை மாற்றும் வீரியத்து மாற்றம் மறுத்து உரைக்கும் சேவகனும், வெற்றியையே விரும்புகிற வேலைக்காரன், அப்படி வீரன், அவர்களெல்லாம் போற்றற்கு அரியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்ன செய்யுள் எழுபத்தி ஆறாவது செய்யுள். மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். மாறினால் வந்த விருந்தும் மனம் பிரிதா காரியத்தில் குன்றா கணிகையும் வீரியத்து மாற்றம் மறுத்து உரைக்கும் சேவகனும் இம்மூவர் போற்றற்கு அரியார் புரிந்து. நன்றி, வணக்கம்.